அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது வந்து கன்னிராசி. இந்த கன்னிராசிக்காரங்க எப்பவுமே எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஊன் உறக்கம் எதுவுமே இல்லாமல் கடுமையாக உழைக்கக்கூடியங்க நம்ம கன்னிராசிக்காரங்க. அப்படி கடுமையாக உழைக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்குது, இந்த 30 நாட்களும் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, இந்த மே மாதம் 30 நாட்களும் உங்கள் தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, இந்த மே மாதத்தில் பல்வேறு விதமான கிரகநிலை மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களெல்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த கன்னிராசிக்காரங்க எந்த கடவுளை வணங்குனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க, இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். முன்னாடி ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. வாங்க, நம்ம கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மே மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த கன்னிராசியில் உத்திரம் 2-3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கும் சித்திரை 1-2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் இந்த மாத கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். ராசியில கேது, ரணருண ரோகஸ்தானத்துல சனி, கலஸ்திரஸ்தானத்துல புதன், ராகு, செவ்வாய், அஷ்டமஸ்தானத்துல சூரியன், குரு, சுக்கிரன் என கிரக நிலைகள் இந்த மே மாதம் 30 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த கிரகநிலை மாற்றம்லாம் எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா மே 1ஆம் தேதி அன்று குரு பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுறாரு. அதே மே 7ஆம் தேதி அன்று புதன் பகவான் கலஸ்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறி இருக்கிறார். அதே மே 13ஆம் தேதி அன்று சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே 20ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே 24ஆம் தேதி அன்று புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே 31ஆம் தேதி செவ்வாய் பகவான் கலஸ்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு இந்த மாதிரி மாறி இருக்கிறாங்க. இந்த மே மாதம் 30 நாட்களும் கிரகநிலை மாற்றங்கள் இந்த தேதியிலெல்லாம் நடக்க இருக்கிறது. அதனால் நம்மளுடைய கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மே 30 நாட்களும் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். இந்த மாதம் நீங்கள் எடுத்த காரியத்தில் நிச்சயமாக வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. விரோதிகளும் உங்களுக்கு நண்பர்கள் ஆவாங்க. மறைமுகமான எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும். பண வரத்து உங்களுக்கு இந்த மாதம் திருப்திகரமாக இருக்கும். கடன் விவகாரங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. கடனுக்காக யாராவது வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா முன்ஜாமீன் போடுறதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது.
மாதிரி நம்ம கன்னிராசிக்காரங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க செய்யும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சில பேர்லாம் ஆலோசனை செய்துட்டு வருவீங்க. அதெல்லாம் விரிவுபடுத்துறதுக்கான முயற்சியெல்லாம் ஈடுபட்டீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கிறது. அதே மாதிரி பயணங்கள் மூலியமாகவும் உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். எங்கேயாவது வெளியில் போய் புதிதாக யாராவது நண்பர்கள் பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா அவர்கள் மூலியமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மேலதிகாரிகள் உங்களுடைய உத்தியோகத்தில் சில நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்துனீங்கன்னா உங்களுடைய மேலதிகாரிகள் வந்து உங்களை பாராட்டுவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. வெளியூர் பயணம்லாம் செல்வதற்கான வாய்ப்பெலாம் இந்த மாதம் இருக்குது. அதே மாதிரி ஆன்மீக தலங்கள் எங்கேயாவது செல்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு அமையும். குடும்பத்தில் வாழ்க்கை துணையின் மூலியமாகவும் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி உறவினர்கள் நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. எந்த டைமில் எதிர்பார்க்குறீங்களோ உதவி வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களோ அந்த டைமில் கரெக்டான டைமில் வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. பிள்ளைகள் வழியில் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் அனைத்துமே கிடைக்கும். பிள்ளைங்களாம் நல்ல ஒரு மதிப்பெண் பெறணும் அப்படின்னு நீண்ட நாளாக நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இப்போ இந்த எக்ஸாம் ரிசல்ட்டை பார்த்துட்டு பிள்ளைங்க நல்ல ஒரு மதிப்பெண் பெற்றிருக்கிறத பார்த்து ரொம்பவும் மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அவர்களின் ஆதரவும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். பெண்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும். எதிரிகளும் உங்களுக்கு நண்பராகுவதற்கான வாய்ப்பெல்லாம் இந்த மே மாதம் நிறையவே இருக்குது. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. யாருக்காவது கடன் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அல்லது கடன் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்ல ஆளாக பார்த்து வாங்கிக்கோங்க, கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி கலைத்துறையினருக்கு சீரான நிலை இருக்கும். அதிக சிரமத்தை எடுத்து எந்த வேலையை செய்தீங்கனாலும் அதில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கடுமையாக உழைச்சிங்கன்னா நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பணப்பழக்கம் கடந்த காலத்தை விட இப்போ இந்த மாதத்தில் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். எதிர்பார்த்த புகழும் பாராட்டும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறையவே இருக்குது. அரசியல்வாதி மே மாதம் 30 நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய மேல் அதிகாரிகளும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்துவீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவர்கள்லாம் இப்போ நீங்கள் நிறைய மதிப்பெண் எடுத்ததை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுற அளவுக்கு நீங்கள் இருப்பீங்க. உங்களிடம் சரணடைவாங்க. உங்களுடைய ஃப்ரெண்டே கூட அவங்க நல்லா படிக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சவங்க கூட நீங்கள் எடுத்த மார்க்கு உங்களுடைய மதிப்பு மரியாதையும் பார்த்து அவங்களே வந்து பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்ட வந்து சரணடைகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. எதிலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த மே மாதம் உங்களுக்கு பணம் வரத்து திருப்திகரமாக இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே இந்த மே மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. கன்னி ராசியில் உத்திரம் 2-3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மே மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் சக ஊழியர்களுடன் ஒத்துழைப்பு கிடைக்கும். பெரிய கடனிலிருந்து விடுபட உதவும். அதே மாதிரி இந்த மாதம் நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். உற்பத்தி சார்ந்த தொழிற்சாலையில் இருக்கிறவங்க தொய்வின்றி தொழில் நடைபெறும். அதே மாதிரி பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம் இந்த மாதத்தில். சில பேருக்கெல்லாம் வெளியூர் செல்வதற்கான யோகம்லாம் இருக்குது. வெளிநாடு சென்று வேலை செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு வீசா அந்த மாதிரி கிடச்சி வெளியில் வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி உடனே கைகூடிய விட்டாலும் எந்த ஒரு செயலும் அதற்கான விதையை இப்போயே நீங்கள் போடுறதுனால வர இருக்கிற காலங்களில் நிச்சயமாக உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். தொழில் இப்போ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சில பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. அதற்கான அடிக்கல் நாட்டு விழா அந்த மாதிரி ஏதாவது செய்வதற்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. அதே மாதிரி நம்ம கன்னிராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மே மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் பெற்றோரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திடுவாங்க. அதே மாதிரி மக்கள் நலனிற்கும் எந்த குறைபாடும் இருக்காது, சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கிறவங்களும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கலைத்துறையினருக்கு ஓரளவுக்கு நன்மை கிடைக்கும். ஓரளவுக்கு சோதனையும் இருக்கும். ஆனால் அந்த சோதனையெல்லாம் சாதனையாக்கிறதுக்கு நீங்கள் கடுமையாக முயற்சி செய்ய வேண்டிய காலமாகவும் தான் இந்த மே மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. முன்னோர்கள் வழிபாடு மூலியமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் முன்னோர்களை வழிபடுறது ரொம்ப நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அதுவும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் நேர்மறையான செயல்களில் ஈடுபட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. நிலம், வீடு, வாகனம் இந்த மாதிரி சம்மந்தமான பிரச்சனையில் இருந்தீங்கெல்லாம் இனிமேல் அதிலேருந்து விடுபட்டு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி பெற்றோரோட உடல் நலத்தில் கொஞ்சம் அஸ்த நட்சத்திரக்காரங்க உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலை செய்யும் இடத்துல நல்ல மரியாதையும் அதிகரித்து காணப்படும். மாணவர்கள் கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. நிச்சயமாக நீங்கள் நல்ல ஒரு மதிப்பெண் பெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கன்னிராசியில் சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மே மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் அனுபவித்துட்டு வந்த நம்ம சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மே மாதம் ஒரு ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மாணவர்களுக்கு பொன்னான காலமாக இது அமைந்திருக்கு. எதிர்கால படிப்புக்கான பணிகளெல்லாம் ஈடுபடுவீங்க. அதன் மூலிமா அஸ்திவாரம் போடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சில பேர்லாம் ஸ்கூலில் அட்மிஷன் போடுறது, காலேஜில் அட்மிஷன் போடுறது, இந்த மாதிரி செயல்கள்லாம் ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் நடைபெற இந்த நற்காரியங்கள் அனைத்துமே நடைபெறும். சில பேர்த்துக்கெல்லாம் திருமணம் கூடி வரலையே அப்படின்னு ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் போய் வரன் தேடினீங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நண்பர்களும் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. அதே மாதிரி முடிந்த அளவுக்கு நீங்கள் அடுத்தவங்களோட விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லது. பெரியோர்களோட ஆலோசனை கேட்டு எதையும் செயல்படுறதுனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரித்து காணப்படும். முடிந்த அளவுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் அடுத்தவர்களோட விஷயத்தில் தலையிடாமல் இருந்தீங்கன்னா நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். நேர்மறையான செயல்களில் அதிகமாக ஈடுபடுங்க.
நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு ஒரு காவல் தெய்வத்தை புதன்கிழமையில தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கடன் பிரச்சனையும் தீரும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து 7ஆம் தேதியும் 8ஆம் தேதியும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தா மே 1, 2, 28, 29 ஆகிய தேதிகள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.